வணக்கம். யூடியூப்பில் அகமது மீரான் அவருக்கும் பிசியோதெரபி டாக்டர் திவாகருக்கும் எந்த ஒரு முன்விரோதமோ, இதுக்கு முன்னாடி அவங்களுக்கும் இவருக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் இருந்துக்கிறார்கள். மீடியா என்றாலுமே ஒரு விளம்பரம்தான். சினிமாவில் வாய்ப்பு கிடைக்குதோ இல்லை யூடியூப்லேயோ வாய்ப்பு கிடைக்குதோ, அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை அவங்கவுங்க செய்கிறார்கள். உங்களுக்கு என்ன திறமை இருக்குதோ அதை நீங்கள் யூடியூப்லேயோ சினிமாலேயோ இல்லை ரியல் வாழ்க்கையிலையோ அதை பண்ணலாம். ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கின்னு, ஒருத்தர் ஒருத்தர் அவங்க குடும்பத்தை பற்றி பேசிக்கின்னு, ஒருத்தர் ஒருத்தர் அவர் செய்கிற தொழிலை பற்றி பேசுகிறது நாகரிகம் இல்லை. சினிமா துறையாக இருந்தாலும் இல்லை மருத்துவத்துறையாக இருந்தாலும் யூடியூப்பு சேனலில் பப்ளிக்காக வந்துட்டோம். நம்மளும் ஒரு பப்ளிக்கு சேனலில் நம்மளுக்கு என்ன தேவையோ, என்ன நம்மளுக்கு வருதோ, என்ன செய்ய முடியுமோ அதை நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலியமாக மக்களுக்கு தெரிய வைக்கிறோம். அது மூலியமாக அவங்க பார்த்து ரசிக்கிறாங்க, ஆனந்தமாடுறாங்க, சந்தோஷம் அடைகிறாங்க. அப்படி இல்லை வெறிப்பாக வரார்கள், கோவப்படுறார்கள், இல்லை அவங்க கமெண்ட் பண்ணி திட்ட போகிறார்கள். நீங்கள் இரண்டு பேரும் எதுக்காக சண்டை போட்டுக்கிறீங்கன்னு தெரியவில்லை. உங்கள் திவாகர் சாரு ஒரு பிசியோதெரபி டாக்டர், அவரும் அவருக்கு பிடிச்சதை அவர் செய்கிறார். மீரான் ஐயா அவர்கள், நீங்களும் ஒரு யூடியூப்பு இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சதோ அதை பேசுங்க. இவரை குறை சொல்லி அவரை குறை சொல்லி பேசுறதுனால ஒன்றும் இல்லை. நான் யாருக்கும் படிஞ்சு பேசலை. எல்லோரும் ஒரு ஆசை தான், சினிமாவில் கிடைக்கிற வாய்ப்புகள் இல்லை யூடியூப் மூலிமா ஏதோ ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் தான். நானும் ஜில்லா, பட்டத்தானை, எதிர்நீச்சல், சிகப்பு, டீலு, 10 தடவை, பைரவா, இதை போல் படத்தெல்லாம் சின்ன சின்ன கேரக்டர் ரோல் நடிச்சிருக்கேன். இப்போ யூடியூப்பில் நானும் ஏதோ சின்ன சின்ன எனக்கு தெரிஞ்சதை பண்ணி போடுறோம். மீடியாவுக்கு பொது வாழ்க்கைக்கு வந்ததுக்கப்புறம் 10 பேர் 10 விதமாக பேசுவாங்க, கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, வார்த்தைகள் தப்பாக சொல்லுவாங்க, ஒருத்தவங்களை குறை சொல்லுவாங்க, ஒருத்தவங்களை தேவையில்லாமல் பேசுவாங்க. அதனால் நீங்களும் பதிலுக்கு பதிலுக்கு பேசினால் ரொம்ப மரியாதை இல்லாமல் போயிடும். அதனால் இரண்டு பேரையும் சொல்கிறேன், உங்களுடைய நடிப்பு திறமையை உங்களுடைய யூடியூப் சேனலில் போடுங்க. சண்டைகள் தேவையில்லை. அதனால் தவறாக பேசினா மன்னிச்சிருங்க. உங்கள் யூடியூப்பில் யார் யார் வீடியோ போடுறீங்களோ, யார் யார் வீடியோ போட்டு மக்களுக்கு தெரியுறீங்களோ அனைவருக்கும் இந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். யூடியூப்பில் தேவையில்லாத பிரச்சனை தேவையில்லை. நன்றி, வணக்கம்.